சனிப்பெயர்ச்சி ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 29/3/2025 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது தொழில் வியாபாரம் ஸ்தானமான 10ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி லாபஸ்தானமான 11ஆம் வீட்டிற்கு செல்கிறார். அத்துடன் மீன ராசியில் இருந்து உங்கள் ராசியையும் 5ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த லாபஸ்தான சனி பெயர்ச்சி உங்களுக்கு இதுவரை இருந்த சில சங்கடங்கள், நெருக்கடிகள் நீங்கி நல்ல வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள், யோக அமைப்புகள் கூடி வரும். வியாபாரம் தொழில் சம்பந்தமாக வெளிநாட்டு பயணம் இருக்கும். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் மூலம் வெளிநாட்டு உள்நாட்டு தொடர்புகள் உண்டாகும். வியாபாரத்தை அமோகமாக விரிவடைய செய்வீர்கள். வங்கியிலிருந்து எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். உத்தியோக வகையில் இருப்பவர்களுக்கு உங்கள் எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் நிறைவேறும். அயல்நாட்டில் வேலை தேடியவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். ஆகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த அசாதாரண சூழ்நிலைகள் மாறும். வேலை சம்பந்தமாக பிரிந்திருந்த கணவர் இடமாற்றம் பெற்று சொந்த ஊருக்கு மாற்றலாகி வருவார். மகனுக்கு வேலை கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் நீங்கும். நல்ல நிறுவனத்தில் நல்ல பதவியில் வேலை பெற்று அமருவார். வெளிநாட்டில் படிக்க முயற்சித்தவர்களுக்கு படிப்பதற்கு உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பண வரவுகள் சற்று அதிகரிக்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான முயற்சிகள் வெற்றியடையும். நல்ல வழி பிறக்கும். சனி பார்வை காரணமாக பெண்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அடிக்கடி சோம்பல், சோர்வு, விரக்தி இருக்கும். சில நேரங்களில் உங்களையும் அறியாமல் சில வார்த்தைகளை பேசிவிடுவீர்கள். எதிலும் நிதானம் தேவை. கர்ப்பமாக இருப்பவர்கள் உரிய கவனத்துடன் இருப்பதோடு அல்லாமல் மருத்துவ சிகிச்சைகளையும் பரிசோதனைகளையும் செய்து கொள்வது நல்லது. சொத்து பாகப்பிரிவினை போன்ற விஷயங்களில் உரிய வழக்கறிஞர்களின் ஆலோசனைகளையும் அனுபவங்களையும் அனுபவமிக்கவர்களின் கருத்துக்களையும் கேட்டு செய்வது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். வெளியூர் பயணங்களின் போது நகை, போன், கைப்பை, உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியமாகும்.
குடும்பத்தில் வயதானவர்களை அழைத்து கொண்டு காசி, கயா, ராமேஸ்வரம், திருப்பதி போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று புண்ணியத்தை தேடிக்கொள்வீர்கள். வெளிநாடு சென்று சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆசை 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். பரிகாரம்: புதன்கிழமை பசுமாட்டிற்கு கீரை, பழங்கள், சப்பாத்தி வாங்கி கொடுக்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் மற்றும் சொக்கநாதரை தரிசிப்பதால் தடைகள் நீங்கும். அடிக்கடி மகான்கள் சந்நிதியில் இருக்கும் சமாதி அங்கு சென்று சிறிது நேரம் அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுவது மிக நல்ல பலன்களை உங்களுக்கு விருத்தி செய்யும்.